நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் 2 தீமோத்தேயு 4:7-8 வசனங்களில் கூறுகிறார். ஒரு நாள் எல்லாருடைய ஓட்டமும் முடிந்துவிடும். ஆனால் உங்களுக்கு நியமித்த நேரம் முடியும் முன் இலக்கை அடைந்திருக்க வேண்டும். இலக்கை குறிப்பிட்ட நாட்களில் அடைந்தால்தான் நீதியின் கிரீடத்தை இயேசுவின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுகிறீர்களா? உங்கள் ஓட்டம் இலக்கை நோக்கியதாக இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். இலக்கு என்பது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசம், ஓடு பாதையும் வித்தியாசம், குறிக்கப்பட்ட நேரமும் வித்தியாசம்தான். இலக்கு என்பது நம் வாழ்க்கையின் நோக்கம். இந்த நோக்கத்தை நிர்ணயிப்பவர் நாம் அல்ல, அது தேவன்தான். நாமாக நிர்ணயிக்கும் இலக்கை அடைந்தால் பரலோகில் ஒரு அங்கீகாரமும் கிடைக்கப் போவதில்லை. இது வெறும் ஒரு ஓட்ட பந்தயமும் அல்ல. இதை ஒரு கால்பந்து வீரர் தான் கோல் அடிக்க வேண்டும் என்று இலக்கை நோக்கி பந்தை தட்டி கொண்டு ஓடுவதற்கு ஒப்பிடலாம். அந்த பந்து தான் விசுவாசம். பவுல் இலக்கை அடைந்தது மாத்திரமல்ல, விசுவாசமாகிய பந்தை எதிரி தட்டி பறிக்காமல் இலக்கை அடையும் வரை காத்து கொண்டு ஓடினார். சாதாரணமான ஓட்ட பந்தயம் என்றால் போராட்டம் இருக்காது, ஓடினால் மட்டும் போதும். இப்போது விசுவாசமாகிய பந்தை தட்டி கொண்டு ஓட வேண்டும். இந்த விசுவாசத்தை பறிக்க போராடும் எதிரிகள் பல. உலக சுகம், சொகுசு, சிற்றின்பம், பொருளாசை, பதவி ஆசை, கவன சிதறல்கள், சோர்வு, வியாதி, மாம்ச கிரியைகள், பாவ சோதனைகள், விசுவாச சோதனைகள் போன்றவற்றோடு போராட வேண்டியுள்ளது. இந்த போராட்டங்களை மறிகடந்து ஜெயம் பெற்றவர்களாக விசுவாசத்தை காத்துக்கொண்டு இலக்கை அடைய வேண்டும். பவுல் தனக்கு குறிக்கப்பட்ட நாட்களுக்கு முன்னே தேவன் தனக்காக நியமித்த எல்லா நோக்கங்களையும் ஒன்று விடாமல் செய்து முடித்தார். அந்த நேரத்துக்கு முன்பே ஜெயத்தை பிரகடனப்படுத்தினார். இனி இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய சரீரத்தை விட்டு வெளியேற ஆசைப்படுகிறேன் என்றார். ஏனென்றால் நீதியின் கிரீடம் அவருக்காக காத்து கொண்டிருந்தது. நோக்கத்தை முடித்து விட்டபடியால் அதன் பின் அழிவுக்குரிய இந்த சரீரம் அவருக்கு தேவையில்லை. இந்த சரீரத்தில் குடியிருக்கும் நாட்களில் தான் பாடுபட்டு தவிக்கிறோம். பரலோகத்தில் பாடுகள் இல்லாத நித்திய வீடு காத்து கொண்டிருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்காக நியமித்த இலக்கை நோக்கி ஓடுங்கள். குறிக்கப்பட்ட நேரத்துக்குள் ஓடி முடிக்க உலகத்தின் கவன சிதறல்களையும் சாத்தானின் சூழ்ச்சிகளையும் தாண்டி ஓடுங்கள். விசுவாசத்தை காத்து கொண்டு ஓடுங்கள். ஆமென்.